இந்த அழகான சிட்டுக்குருவிகள்னால கிட்டத்தட்ட நாலு கோடி சீன மக்கள் உயிரை பறி கொடுத்திருக்காங்க. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இந்த சிட்டுக்குருவிகள் விவசாய நிலங்கள்ல இருந்து தானியங்கள் அதிக அளவுல உண்டு விவசாயிகளுக்கு பெரிய அளவுல நஷ்டத்தை உண்டு பண்ணுது நம்ம சீன கம்யூனிஸ்ட் தலைவர் மா சேதுங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சிட்டுக்குருவிகளை அழிக்க சொல்லி சீனர்களுக்கு உத்தரவு போடுறாரு. கொரோனா காலத்துல கூட்டமா சேர்ந்து நம்ம எல்லாம் விளக்கேத்தின மாதிரி சீனர்கள் அவர்களோட பெரிய தலைவர் சொன்னதும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சிட்டுக்குருவிகளை அழிக்க தொடங்குறாங்க. சிட்டுக்குருவிகளை பார்த்தாலே கல்லை விட்டு எரிஞ்சோம். அதோட கூடுகளை விழுத்தாட்டி முட்டைகளையும் குஞ்சுகளையும் அழிச்சு சுட்டு கொன்றும். கொஞ்ச நாளே சிட்டுக்குருவிகளை பெரிய அளவுல அழிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ஆபத்து உண்டாகுது. சிட்டுக்குருவிகள் வயல்களை தானியங்களை மட்டும் சாப்பிடுறது இல்ல, பயிர்களுக்கு சேதம் உண்டாக்குற பூச்சிகளையும் பிடிச்சி சாப்பிட்றோம். குறிப்பா வெட்டுக்கிளிகள் சிட்டுக்குருவிகள் இல்லாம போனதால வெட்டுக்கிளிகள் இனப்பெருக்கம் அதிக அளவுல உண்டாகி சீனா முழுவதும் பயிர்களை மொத்தமா நாசம் பண்ணிடுது. இதனால தானியங்கள் பற்றாக்குறை உண்டாகி பெரிய அளவுல உணவு பஞ்சம் உண்டாகுது. இதைத்தான் கிரேட் சைனீஸ் ஃபெமைன்னு சொல்றாங்க. இதனால விலைவாசி அதிகரிச்சு ஏழை மக்களுக்கு உணவு கிடைக்காம போய் நாலு கோடி சீன மக்கள் துடி துடிச்சு இறந்து போறாங்க. அதுக்கப்புறமா தனது தவற உணர்ந்த சீன தலைவர் அவரை முடிவுல இருந்து பின்வாங்குறாரு. இந்த உலகத்துல படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு வேலையை பார்க்குது. அது புரியாம அதை மனிதர்கள் மாற்ற நினைச்சா அது மனிதர்களுக்கு தான் பேரழிவை உண்டு பண்ணுன்றது சம்பவம் எடுத்துக்காட்டுது.